வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்து கொண்டே இருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. நிறையா நம்மளுடைய செய்திகள் பார்த்துட்டு இருக்கோம், தமிழக செய்திகள், இப்போ ஸ்டேட் செய்திகள், அதாவது மற்ற மாநில செய்திகள். அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் மேற்கு வங்காளத்தில் ஜனாதிபதி ஆட்சி நடத்தப்படுமா அப்படிங்கிற அளவுக்கு வரக்கூடிய தகவல் வந்து இன்றைக்கி மக ஏன்னா இப்போ தான் அடுத்த வருஷம் தேர்தல், நம்மளோட சேர்த்து அவங்களுக்கும் தேர்தல். இப்போ எதுக்கு ஜனாதிபதி ஆட்சி போடணும் அப்படின்னா எல்லாருக்கும் தெரியும், முர்ஷிதாபாத்தில் நடைபெற்ற கலவரம். அப்படி என்னங்க முர்ஷிதாபாத்தில் நடந்தது? இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா மம்தா பானர்ஜி அவங்க ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்கிறாங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா நேற்று நட்டா வீட்டில் அமித்ஷா, ராஜ்நாத் சிங் உள்ளிட்டவர்கள் ஆலோசனை பண்ணுறாங்க. அதே நேரத்தில் பிரைம் மினிஸ்டர் மோடி ஜனாதிபதி போய் பார்க்குறாரு. அப்போ வேற ஏதோ ஒரு மூவ் பண்ணிகிட்டு இருக்காங்களோ? சரி, குடியரசுத் தலைவர் ஆட்சி அமுல்படுத்திட முடியுமா? ஏன்னா உங்களுக்கு தெரியும், பொம்மை கேஸுக்கு அப்புறமே குடியரசுத் தலைவர் ஆட்சி அமுல்படுத்துறது அவ்வளோ சாதாரண இல்லை. சரி, அமுல்படுத்தினா என்ன பண்ணிடுவீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. சப்போஸ் இப்போ அமுல்படுத்திட்டாங்க குடியரசுத் தலைவர் ஆட்சி அப்படின்னா மம்தா பானர்ஜிக்கு என்ன வாய்ப்பு? ஏன்னா நிறைய பேர் சொல்கிறாங்களே, குடியரசுத் தலைவர் ஆட்சி பொம்மை கேஸுக்கு மேலே அனு பண்ண முடியாது அப்படின்னா பண்ணிடலாம், அதுக்கப்புறம் உச்சநீதிமன்றம் போவாங்க. ஒருவேளை பிஜேபி அப்படிங்கிறது எதை நினைக்குது? கையை மீறி சில ஸ்டேட்டு போகும்போது பண்ணி பார்ப்போம், அதாவது சொல்லுவாங்கள்ல, நம்ம என்ன வேணால் பண்ணுவோம், முயற்சி பண்ணுவோம், ஒரு அளவுக்கு நம்ம முடியாதுன்னு ஆகிப்போச்சு. எது பிஜேபி வந்து மேற்கு வங்காளத்தில் ஜெயிக்க முடியாதுன்னு ஆகிப்போச்சுன்னா தேர்தலை நிறுத்துவாங்க, அது கவர்னர் ஆட்சியை போடுவாங்க, என்ன வேணால் பண்ணுவாங்க. சரி, நடந்துட்டு இருக்கக்கூடிய சம்பவங்கள் என்ன? திடீர்னு இவ வந்து என்னென்னா, நம்ம குடியரசுத் தலைவருக்கு இரநூத்தி ஒன்று சட்டப்பிரிவு இரநூத்தி ஒன்றின் படி அவர் வந்து சில விஷயங்களில் தானே முடிவெடுக்க முடியாது அப்படிங்கிறது தான் உச்சநீதிமன்றம் சொல்லுது. அதை எதிர்த்து இப்போ வந்து ஜனாதிபதி சார்பில் வந்து ஒன்றிய அரசு மனு போட போகிறாங்க. ஏன் மூணு மாதத்துக்குள்ளே வேலையை முடிக்கணுங்கிறாங்க. கொஞ்சம் யோசனை பாருங்கள். இன்றைக்கி வந்து வேக ஃபாஸ்ட் வேர்ல்டு, வேகமாக நட முடிவெடுக்கக்கூடிய நாட்டில் ஒரு விஷயத்தை வந்து நம்ம ஆளுநருக்கு அனுப்பணுமா? ஆனால் அவர் டைமே பார்க்க மாட்டாராம், எப்போனாலும் அவர் அனுப்பலாம். அவர் ரெண்டு மூணு வருஷம் வச்சுக்குவார். குடியரசுத் தலைவருக்கு அனுப்புனா அவருக்கும் காலக்கெடு இல்லை அப்படிங்கிறது ஒரு சரியான வாதமாக இருக்க முடியுமா? நீங்களே சொல்லுங்களேன். ஒரு காலக்கெடுவை மூணு மாதங்கிற காலக்கெடுவை உச்சநீதிமன்றம் சொன்ன உடனே இவ்வளோ எதிர்ப்பு ஏன்? பிஜேபி ஏன் இவ்வளோ பதறுது? சார், சீக்கிரம் முடிச்ச வேண்டியதானே கேஸெல்லாம், நீங்கள் தானே வந்து எல்லாத்தையும் சீக்கிரம் முடிவுகளை சீக்கிரம் எடுத்துறதுனால தானே மோடி பெரிய ஆள் ஆயிட்டாரு. ஒரு நாளைக்கு இருபத்தி ரெண்டு மணி நேரம் வேலை பார்க்குறாருன்னு அமித்ஷா தானே சொல்கிறாரு. அப்போ எல்லா விஷயத்துலையும் காலதாமதம் காலதாமதம் பண்ணி கடைசி நேரத்தில் தான் பிஜேபி பண்ணுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுமா எழாதா? எல்லாத்தையும் அப்படி தான் பண்ணிட்டு இருக்காங்க அவங்க, கடைசி நேரத்தில் எடுக்கக்கூடிய முடிவு. இதே மாதிரி தான் ஆளுநர் ரவி வந்து நிறைய பேருக்கு வந்து ஒப்புதல் கொடுக்க மாட்டார் அமைச்சருக்கு. நம்ம உச்சநீதிமன்றம் போவோம், பதினோரு மணிக்கு கேஸ் வரும், பத்து மணிக்கு ஒப்புதல் கொடுப்பார். இதே மாதிரி நடந்திருக்கு மூணு தடவை. இதே மாதிரி லட்சத்தீவு எம்பி, நம்ம சரத்பவார் கட்சியோட எம்பியை வந்து பதவியை பறிச்சுட்டாங்க, ராகுலுக்கு பறித்த மாதிரி. அவர் கேஸ் போட்டார், பதவியை கொடுக்க சொல்லிட்டாங்க கோர்ட்டு, கொடுக்கல. அவர் உச்சநீதிமன்றத்தில் கேஸ் போடுறாரு. இதே மாதிரி பத்தரை மணிக்கு வருது, பத்து மணிக்கு கொடுக்குறாங்க பதவியை. கடைசி நேரத்தில் தான் பண்ணுவாங்க. அதே மாதிரி ஆளுநர் கடைசி நேரத்தில் தான் கோப்புகளை கையெழுத்து போடுவார். ஏன் மேலே வந்து கோர்ட்டுக்கு போயிட்டாங்கன்னு.
இப்போ உச்சநீதிமன்றம் ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க தீர்ப்புன்னா கண்டிப்பாக வரலாற்று சிறப்பு மிக்க தீர்ப்பு. இனிமேல் வந்து ஆளுநருக்கும் ஜனாதிபதிக்கும் ஒரு கடிவாளம். இப்போ பா சாதாரணமாக பொதுமக்கள் நம்ம என்ன நினைக்கிறோம், என்னங்க அது நமக்கு மட்டும் ஆயிரத்தெட்டு ரூல்ஸ் போடுறாங்க, மேலே இருக்கவங்களுக்கு ரூல்ஸே இல்லையா? இவங்களை இவங்க என்ன தனியாக மேலேருந்து வந்தாங்களா, கூச்சி வந்தாங்களா? நமக்கெல்லாம் மரணம் இருக்குது, இவங்கெல்லாம் மரணம் இல்லாத வாழ்க்கையா கேட்பாங்களா இல்லையா? எல்லாரும் மனுஷன் தானே. இன்றைக்கி உலகம் அப்படிங்கிறது குளோபல் ஆகிட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அவங்களுக்கு ஒரு நியாயம், இவங்களுக்கு ஒரு நியாயம், எந்த விதத்தில் சரியான வாதமாக இருக்க முடியும்? அப்போ ஆளுநர் அப்படிங்கிறது என்ன வேணால் பேசுவார், ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா அவருக்கு ஒரு சட்ட பாதுகாப்பு இருக்குது, அவரை கை வைக்க முடியாதுங்க. ஏன்? ஆமாங்க, மேற்கு வங்காளத்தில் இதே மாதிரி தான் அங்கே என்னங்க ஆச்சு, எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தாங்க. அங்கே இருக்க ஒரு லேடியை வந்து பாலியல் பிரச்சனை பண்ணிட்டார் ஆனந்த போஸ். கவர்னரேவா? ஆமாங்க பண்ணிட்டார். என்னங்க ஆச்சு? இந்நேரம் மற்றவங்கன்னா ஊற்றி தூக்கி உள்ளே போட்டு ரவுண்டு கட்டியிருப்பாங்களே. இது இது நம்ம என்ன சொல்லுவாங்க, தமிழ்நாடாக இருந்தால் கீழே விழுந்து வலிக்கு விழுந்து கை அடிபட்டுருக்குமே சொல்லுவோம்ல. ஆனால் ஆளுநருக்கு ஒன்றும் நடவடிக்கை இல்லை. ஏன் ஆளுநர் மேலே வழக்கு தொடர முடியாது? இதே மாதிரி கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஆளுநருக்கு வந்து க கண்டனம் தெரிவிக்க வேண்டிய உச்சநீதிமன்றம் ஆளுநருடைய உதவியாளருக்கு சம்மன் அனுப்புது வாங்கன்ட்டு. ஆளுநருக்கு அனுப்ப முடியாது. அப்போ ஆளுநர் என்ன வேணால் போடுவார், ஜெய் ஸ்ரீராம் அப்படின்னு ஒரு கோஷமும் போடுவார். ஜெய் ஸ்ரீராம் அப்படிங்கிறது அரசியலமைப்பு சட்டத்தின்படி சரியா? பொதுவான இடங்களில் போய் இந்த மாதிரிலாம் கூச்சல் இடலாமா? நல்ல மனநிலை நல்ல மனநிலையில் இருக்கக்கூடிய ஒருத்தர் யாராவது பண்ணுவாங்களா? கொஞ்சம் யோசனை பாருங்க. இதே யாராவது ஒரு அமைச்சர் போய் அங்கே அல்லாஹ் அக்பரோ ஏதாவது சொல்லியிருந்தா எந்த அளவுக்கு நீ இந்தியா ஐயோ இந்தியா துண்டாடிடுச்சு போச்சு சொன்னல சிறுபான்மை மக்களுக்கு இந்த மாதிரிலாம் இருக்குதுன்ட்டு யாரும் ஏன் பேச மாட்டீங்க? நம்ம என்ன சொல்கிறோம், ஸ்டாலின் அவர்கள் விநாயகர் சதுர்த்திக்கு வாழ்த்து சொல்ல, இந்துக்களுக்கு வாழ்த்து சொல்ல, ஆனால் நோன்பு கஞ்சி குடிக்கிறாரு, ஒரு மதத்தினரை திருப்திப்படுத்த இன்னொரு மதத்தினரை வந்து இகழ்றாருங்கிறாங்க. நமக்கு அது உடன்பாடு இல்லை. ஆனால் ஒரு மதத்தை கொஞ்சம் தூக்கி பிடிக்கிற மாதிரி வெளியில் இருக்கக்கூடியவங்களுக்கு தெரியுது, அதை மறுப்பதற்கு இல்லை. இஸ்லாமியர்களோ கிறிஸ்தவர்களோ தூக்கி பிடிக்கிற மாதிரி தெரியுது. அதாவது பரவாயில்ல பொழுதே. இல்லை வந்து ஸ்டாலின் வந்து அங்கே போயிட்டு அல்லாஹ் அக்பர் ஒரு நிகழ்ச்சியில் சொல்கிறாரா, இல்லை வந்து இயேசுவே அப்படிங்கிறாரா? சொல்லியே. நீங்கள் அதை விட எஸ்டிமா போகிறீங்க. எஸ்டிமா போகிறது யார்? பிஜேபியில் இருக்கவல்ல, பிஜேபி சார்பாக நியமிக்கப்பட்ட ஒருவர். கேட்டால் பிஜேபிலாம் இல்லைங்க, நான் நான் தனியாளுங்கம்பார். அவர் தனியாளா? தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு வந்து சரியில்லைங்கிறார் இவர். இவர் தான் கான்ஸ்டியூஷன் அத்தாரிட்டி தமிழ்நாட்டுக்கு. இவர் என்ன பண்ணணும்? டிஜிபியை கூப்பிட்டு என்னங்க நடந்துட்டு இருக்குன்னு கேட்கணும். அதை விட்டுட்டு இவரே ஒரு அறிக்கை விடுறாரு. யா அப்போ என்ன அர்த்தம்? திட்டமிட்டு திமுகவை டேமேஜ் பண்ணுற வேலை. இதே மாதிரி தான் கேரளாவில் ஆரிஃப் முகமது கான் பண்ணிட்டு இருந்தார். ஒவ்வொரு மாநிலத்திலும் ஆளுநர்கள் இதுதான் பண்ணுறாங்க. இவர்களுடைய அந்தரங்கத்தை பார்த்தீங்கன்னா அவ்வளோ மோசமாக இருக்கும். நம்ம ஒரு வழக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தெரியும் உங்களுக்கு, பன்லா பன்வாரிலால் புரோஹித் இருக்கும்போது உங்களுக்கு தெரியும், நிர்மலா தேவி கேஸ் ஃபேமஸ். அதெல்லாம் என்னாச்சு? இதே மற்ற விஷயம்னா எவ்வளோ பிரபலப்படுத்தப்படும், கொஞ்சம் யோசனை பாருங்கள். யார் பலிகாடு கடைசியாக? அந்த அம்மா மட்டும்தான். என்ன நடந்ததுன்னு தமிழ்நாடு மக்களுக்கு தெரியாது, அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு. இப்படி பார்க்கும்போது முர்ஷிதாபாத்தில் நடைபெற்ற ஒரு கலவரம். எதனால் கலவரம் நடந்து?
வன்முறை, என்ன வன்முறை? வன்முறைனாலே உங்களுக்கு தெரியும் பிஜேபி ஏன் வன்முறை நடக்குது? இவ்வளோ நாள் அமைதியாக இருந்த மேற்கு வங்காளத்தில் ஏன்பா வன்முறை? அது எலெக்ஷன் வருது இல்லைப்பா. ஓ, தமிழ்நாட்டில் எலெக்ஷன் வர்றதுக்காக திருப்பன்ற திருப்பரங்குன்றம் இஷ்யூ, அதே மாதிரி வந்து இங்கே எலெக்ஷன் வருது அப்படிங்கிறதுக்காக முர்ஷிதாபாத்தில் கலவரம். சார், முர்ஷிதாபாத்தில் கலவரம், இப்போ ஜனாதிபதி ஆட்சியை கொண்டு வருவாங்க அப்படின்னு ஒரு பக்கம் பேசிகிட்டு இருக்கும்போது மம்தா பானர்ஜி என்ன சொல்கிறாங்க? வங்கதேசத்தை சேர்ந்தவர்களை நம் நாட்டுக்குள் ஊடுருவ அனுமதித்துள்ளனர், இவையெல்லாம் சேர்ந்தே வன்முறைக்கு காரணமாகி உள்ளது. யாரு? மம்தா பானர்ஜி. பிஎஸ்எஃப் எனப்படும் எல்லை பாதுகாப்பு படையின் ஒரு பிரிவினர் சிலருக்கு பணம் கொடுத்து கற்களை வீசி தாக்குதல் நடத்தியதாக தகவல் எனக்கு கிடைத்துள்ளது. சிரேஷ்ட பிஎஸ்எஃபே குற்றச்சாட்டுறாங்க. எல்லை பாதுகாப்பு படையின் இந்த நடவடிக்கைகள் குறித்து விசாரிக்க உத்தரவிடப்பட்டுள்ளது. எல்லை பாதுகாக்கும் பணியில் பிஎஸ்எஃப் ஈடுபட்டுள்ளது, சென்ட்ரல் கவர்மெண்ட். அப்படி இருக்கும்போது வங்கதேசத்தைச் சேர்ந்தவர்கள் நம் நாட்டுக்குள் ஊடுருவினால் அவர்களை பொறுப்பு. ரொம்ப நாளாக வந்து பிஜேபி ஒரு கருத்தை சொல்லிட்டு இருக்குது, வங்கதேசத்தில் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள்லாம் இங்கே மேற்கு வங்காளத்துக்கு ஊடுருவிட்டாங்க, டெல்லியில் ஊடுருவிட்டாங்கன்னு. எப்பா எல்லை பாதுகாப்பெல்லாம் உங்கள் கண்ட்ரோலில் தான் இருக்குது, நமக்கு ஒன்றுமே புரியல, இவங்க கண்ட்ரோலில் தான் இருக்குது, அது எப்படி இவங்களை மீறி வருவாங்க? அப்புறம் எப்படி மம்தா பானர்ஜி ப பொறுப்பேற்பாங்க? நமக்கு ஒன்றும் புரியலையே. இது என்ன நியாயமான வார்த்தைன்னு தெரியல, நீங்களே சொல்லுங்களேன். பிஜேபி சங்கிகள் இதுக்கும் பாரத் மாதா கி ஜெய், பாரத் அது அதுவும் அவங்க பேசுறதெல்லாம் பார்த்தா நமக்கு ரொம்ப என்னன்னா அந்த வெறி கொண்டு பேசுவாங்க தெரியும். பாரத் மாதா கி ஜெய்ன்னும் போது என்னங்க அது பாரத் மாதா கி ஜெய், பாரத் மாதா கி ஜெய்ங்கிறான். தமிழ்நாடு நிறையா ஸ்டேட்டில் தமிழ் மாதா கி ஜெய் நம்ம சொல்ல முடியல. ஆளுநர் என்னடான்னா அவர் நம்ம பா தேசிய கீதம் பா நம்மளுடைய இறை வணக்கம் பாடுறதுக்கு முன்னாடி கிளம்பி போகிறாரு. கேட்டால் அதுதான் ஃபஸ்ட்டு பாடணுங்கிறாரு. ஒரு ஆணவமாக தெரியல, ரொம்ப திமிரா பண்ணிட்டு இருக்காங்கல்ல. அப்புறம் எப்படிங்க திமுக வராது? இந்த மாதிரி நீங்கள் பண்ணீங்கன்னா திமுக தான் வரும் தமிழ்நாட்டில். நம்ம மேற்கு மேற்கு வங்காளத்தை பேசும்போது கூட ஆளுநரை பற்றி பேசாமல் இருக்க முடியல. அந்த அளவுக்கு தமிழ்நாடு ஆளுநர் ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு கண்டென்ட், நல்ல என்டர்டெயின்மெண்ட் கண்டென்ட் நிறையா கொடுக்குறாரு. அவருடைய அறிவு அறிவை வந்து தமிழ்நாட்டு மக்களுக்கு கொட்டுறாரு. நம்மகிட்ட தமிழ்நாடுன்னு ஏன் சொல்கிறீங்க, தமிழகம். அப்போ பீகார்னு சொல்லாதீங்க, பீ பீலகம் அப்படின்னு நம்ம சொல்ல முடியுமா? கொஞ்சம் யோசனை பாருங்களேன். நம்மள்ட்ட ஐடியா கொடுக்குறாருல, நம்ம ஐடியா கொடுக்க முடியுமா? அதெல்லாம் தப்பு இல்லை. அவங்கவுங்க ஒரு மாநிலம் வச்சுருக்காங்கப்பா பேர், அவங்க விருப்பப்பட்டு மாற்றிக்கிறாங்க. பம்பாய் மும்பை ஆச்சு, இது அவங்களுடைய உரிமை. அவர் நம்மகிட்ட வந்து ஐடியா கொடுத்துட்ருக்காரு. தமிழ்நாடு பாஜக மற்றும் எல்லை பாதுகாப்பு படையின் ஒரு பிரிவு மத்திய அமைப்புகள் இணைந்து மதக்கலவரத்தை தூண்டி மத்திய படையின் ஒரு பிரிவு பாஜக மத்திய எல்லை பிரிவு வெளிமாநிலங்களிலிருந்து வந்த பாஜகவினர் இங்கு வன்முறையை தூண்டிவிட்டுள்ளனர். மத்திய உள்துறை அமைச்சரும் பாஜக மூத்த தலைவருமான அமித்ஷா குறித்து பிரதமர் மோடி எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும், அவரை கட்டுப்படுத்த வேண்டும். மோடி அவர்களே அமித்ஷாட்ட எச்சரிக்கையாக இருக்காங்கிறார். ஏன் இது என்ன சொல்கிறவர் தெரியுமா? அப்பா உன் பதவிக்கு ஆபத்து இவர் பண்ணுறது, அடுத்து அவர் தான் தயாராக இருக்காரு. நீ யோகி, அந்த பக்கம் பார்த்தா பிட்னாவிஸ் நினச்சிட்டு இவரே உனக்கு ஆபத்துங்கிறாங்க. யோசிப்பார்ல மோடி, என்ன திடீர்னு வந்து எல்லாரும் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க.
தன் அரசியல் நோக்கங்களுக்காக அவர் நாட்டை பிளவுபடுத்துகிறார். அதனாலேயே அவசர அவசரமாக வக்பு சட்டம் கொண்டு வரப்பட்டது. இந்த சட்டத்தை பிரதமர் மோடி கைவிட வேண்டும். ராம நவமியின் போது வன்முறையை ஏற்படுத்த பாஜக முயன்றது, அது தடுக்கப்பட்டது. நான் நல்லா சொன்ன பாருங்க, இப்போ மட்டும் இல்லைங்க ராமநவமி, போன ராமநவமிக்கு இப்படி தான் பண்ணார் மோடி. போய் அங்கே பேரணி போகிறேன்னார். எங்கே? கொல்கத்தாவில். நான்லாம் இப்போ கொல்கத்தாவில் தான் இருந்தேன்னு நினைக்கிறேன். கொல்கத்தாவில் தான் இருந்தேன். இல்லை இல்லை அதுக்கு முதல் நாள் நான் வெளில வந்துட்டேன்னு நினைக்கிறேன். என்ன பிரச்சனை அப்படின்னா, கொல்கத்தாவில் வந்து ராமநவமிக்கு வந்து பேரணி போகிறார் யார்? ஐயா மோடி அப்படின்னு அறிவிப்பு பண்ணிட்டார். ஏன்? சட்டம் ஒழுங்கு சீர்கேடு வரப்போகுது வரப்போகுது மோடி போனாருன்னு அப்படி தான் நடக்கும். உடனே என்ன பண்ணிட்டாங்க மம்தா பானர்ஜி, எனக்கும் ராமநவமி ராமடை எனக்கு பிடிக்கும், அன்னைக்கு லீவ் விட்டாங்க. காற்று வாங்கி போயிட்டு இருந்தார். அதுக்கு அடுத்த நாள் மம்தா பானர்ஜி அதே மாதிரி ஒரு பேரணி நடத்துகிறான். நீ என்னப்பா பேரணி நடத்துகிற? நான் நடத்துகிற ஸ்டேட் கவர்மெண்ட் சரியான கூட்டம் சொன்னாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால் இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலை ராமநவமியை வச்சு பிரதமர் இந்தியாவில் எவ்வளவோ இடம் இருக்குதுங்க, ராமநவமியை வச்சு எங்கேயாவது பிரதமர் பேரணி போயிருக்காரா? ஏன் பேரணி போகிறீங்க? உங்கள் நோக்கம் என்ன? முதல்ல இந்த இவங்க நம்ம இவங்க அவங்க பேர் என்னது, இந்த ஆர்எஸ்எஸ் அதே மாதிரி வந்து நான் வந்து இது பண்ணுவோம், ஊர்வலம் போவோம்பாங்க. எதுக்கு நீங்கள் ஒரு என்ன பண்ணிட்டீங்க? இதை பார்த்தா என்ன பண்ணிட்டீங்க நீங்கள்? நீங்கள் என்ன என்ன பண்ணிட்டீங்கன்ட்டு அதுவும் மசூதி இருக்கிறமா பார்த்தா நீங்கள் போவீங்களா? என்ன பிரச்சனை உங்களுக்கு? என்ன பிரச்சனை? பிரச்சனை ஆகணும், அவ்வளோதான் பிரச்சனைங்கிறீங்களா? இதே மாதிரி தான் ஹரியானாவில் நூல் மாவட்டத்தில் பிரச்சனை சொல்லிக்கிட்டே போகலாம். இந்தியா முழுக்க எங்கெங்கெல்லாம் போகிறாங்களோ அங்கங்கெல்லாம் பிரச்சனை. சரியோ தப்போ இந்திக்காரங்க ஓட்டு போட்டாங்க. நம்ம வந்து ரொம்ப கஷ்டப்படுறோம் இவங்களை வச்சுக்கிட்டு மேய்க்கிறதுக்கு. வேற ஒரு நியாயமான ஒரு அரசு, ஊழல் மிகுந்த அரசுனா ஊழல் எதிர்த்து போராடலாங்க. இந்த மதவாதம்ங்கிறது மனிதரை கொல்லக்கூடியது. ஊழலையாவது நம்ம வந்து ரைட்டு அவங்க ஜெயிலெல்லாம் போடலாம். இது வந்து நிறைய பேர் இறக்குறாங்க, என்ன பண்ணுறதுன்னு தெரில. மக்கள் விழித்து கொள்ள வேண்டும். தமிழ்நாட்டில் வரக்கூடிய தேர்தலில் டெபாசிட்டே இல்லாமல் போய் ஒருத்தர் கூட ஜெயிக்காமல் இது மாதிரி ஒரு வரலாற்று தோல்வி கிடைக்காத அளவுக்கு போகணும். அதுதான் வெகுஜன மக்கள்கிட்ட நம்ம வைக்கக்கூடிய கோரிக்கை. மக்கள் அதை பார்த்துட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறோம். இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் பிஜேபிங்கிறது எந்த அளவுக்கு ஆபத்தான கட்சி நம்ம சொல்லி தெரிய வேணாம். இது ஏன்னா நம்ம நினைக்கிறவர்கள் ரொம்ப மோசமான கட்சிங்க. இது நீங்கள் பா புன உணர்ந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இதை சொன்ன உடனே உடனே சங்கிகள் நம்மளை திட்ட வராங்க. நமக்கு ஒன்றுமே புரியல, ஏன்பா இவ்வளோ மோசத்தனத்தையும் பண்ணிட்டு எப்படிப்பா தமிழ்நாட்டில் ஓட்டு, தமிழ்நாட்டுக்கு என்னப்பா நீங்கள் நல்லது பண்ணியிருக்கீங்க? அதான் மம்தா பானர்ஜி கேட்குறாங்க, கொல்கத்தாவுக்கு என்னப்பா நான் நல்லது பண்ணியிருக்கீங்கன்னு கேட்குறாங்க. எந்த ஸ்டேட்டுக்கு நீங்கள் நல்லதே பண்ணலையா? கொல்கத்தாவில் மிகப்பெரிய ஒரு அடி, அடினா அதில் பேரடி காத்திருக்கிறது எழுதி வச்சுக்கோங்க. நீங்கள் பீகாருக்குள்ளே போய் அட்டூழியம் பண்ணுற மாதிரி மம்தா மம்தாட்ட பண்ண முடியாது. மம்தா வெளுத்து விட தயாராக இருக்கிறார். குடியரசுத் தலைவர் ஆட்சிலாம் பண்ணிங்கன்னா இப்போ வந்து ஒரு இரநூறு சீட்டில் ஜெயிக்கிறாங்க, அப்போ முழுக்க ஜெயிப்பாங்க. ஆனால் என்ன அவங்க நோக்கம்? குடியரசுத் தலைவர் ஆட்சியை போட்டு மம்தாவை சுப்ரீம் கோர்ட்டு கடையை விட்டு கவர்னர் ஆட்சியில் சில வேலையெல்லாம் பண்ணலாம், நிறைய அமைச்சர்களை தூக்கி உள்ளே போடலாம்னு நினைக்கிறாங்க. அங்கே மேற்கு வங்காளத்தில் எடுபடாதுங்க. ஏற்கனவே இதே மாதிரி தான் அமலாக்கத்துறை அதிகாரிகள் போய் ரெய்டுக்குன்னு போனாங்க. தமிழ்நாட்டில் ரைடு போகும்போது விட்டுருவோம், அங்கே மண்டையை உடச்சு அனுப்பிட்டாங்க. நடந்ததா இல்லையா? பீகாரில் இப்படி தான் பண்ணாங்க. மோடிக்கு ஓட்டு போடுற அதே தான் இப்படியும் பண்ணுவாங்க. வன்முறையை நமக்கு ஆதரிக்கல சொல்கிறோம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.